கடந்த மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பத்து மணி அளவில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை செல்லும் பாதையில் சத்திரக்குடி அருகே பசும்பொன் தேசிய கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பயணித்த கார் மீதும் பொதுமக்கள் பயணித்த வாகனங்கள் மீதும் அரசு பேருந்து மீதும் தாக்குதல் நடத்தி வன்முறை நிகழ்வை ஏற்படுத்திய நபர்கள் மீது ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை வழக்கு பதிந்துள்ளது. இந்த வழக்கில் இதுவரை பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் முதற்கட்டமாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றவர்களை காவல்துறை தீவிரமாக தேடி வருகிறது. இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட ஜெகதீஷ், புவனேஸ்வரன், ரியாஸ், சரத்குமார், முல்லைவேந்தன், ரமேஷ் பாபு, முகேஷ் கண்ணன், திருமுருகன், கோகுல்கரன், திவாகர், ரவீந்திரநாத் தாகூர், விவேக், சந்தோஷ், கார்த்திக், முனியசாமி ஆகிய பதினைந்து பேர் மீது வழக்கு பதிந்தும் இந்த பதினைந்து பேரில் சரத்குமார், ரவீந்திரநாத் தாகூர், புவனேஸ்வரன், ரியாஸ், முல்லைவேந்தன், ரமேஷ் பாபு, முகேஷ் கண்ணன் ஆகிய ஏழு பேரை கைது செய்தும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியாக அன்றைய நாள் சிவகங்கை மாவட்டம் ilamanur இல் நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக போராட்டம் என்கிற பெயரில் சாலை மறியலில் ஈடுபட்ட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிகிறது. தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை அந்த பகுதிகளில் பதட்டத்தை தணிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து கைது செய்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதியப்பட்டுள்ள பதினைந்து பேர் மீதும் கலவரத்தை தூண்டுதல் அல்லது கலவரத்தை செய்தல், கொடூரமான ஆயுதங்களுடன் கலவரத்தில் ஈடுபடுதல், சாலைகளில் அல்லது பொது பாதைகளில் பயணம் செய்பவர்களை தடுத்தல், பொது இடங்களில் ஆபாசமான வார்த்தைகளை உச்சரித்தல், அரசு பணியாளர்களை கடமை செய்ய விடாமல் தடுத்தல் மற்றும் பொது சொத்துக்களுக்கு தீங்கு விளைவித்தல், கல், செங்கல் போன்றவற்றை கொண்டு பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பசும்பொன் தேசிய கழக நிர்வாகிகளை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மணிகண்டன், மாவட்ட துணைத் தலைவர் சக்தீஸ்வரன், மாவட்ட செயலாளர் ராஜேஸ்வரன், ராமேஸ்வரம் நகர செயலாளர் பாண்டியன், மாவட்ட பொருளாளர் பாலா, மாவட்ட தலைமை கழக நிர்வாகி சேகர் மற்றும் மாநில செயலாளர் சங்கர் ஆகியோர் மாநில பொறுப்பாளர் முருகேஷ் பாண்டியன் அவர்கள் தலைமையில் சென்று சந்தித்து நம்பிக்கை அளித்தனர்.